இந்த அஞ்சலி இப்போ வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்க போறா. அது மட்டும் இல்லாம இவ்ளோ நாளா தப்பிச்சுக்கிட்டு இருக்கா, தப்பிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி, அதாவது அஞ்சலிய பத்தின உண்மைகள், ரகசியங்கள், அவ செஞ்ச தப்பு, அவ செஞ்ச ஃப்ராடுத்தனம், அது மட்டும் இல்லாம மறைச்ச விஷயங்கள், இது எல்லாமா சேர்ந்து ஒண்ணா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய முழுசா அழிக்க போகுது அப்படின்றது இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. அதாவது இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம இலக்கியாவை டார்கெட் பண்றது, கௌதம டார்கெட் பண்றது, ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போறதுக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயம் இது வரைக்கும் தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்கிக்கிறா. அதாவது இப்போ எஸ்எஸ்கே கிட்ட போயிட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வரா இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அஹ், கார்த்திக்கு நல்லாவே தெரிய வந்துடுது. அதுவும் யார் மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம வெங்கட்ராமன் தான் இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்து எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அஹ், இலக்கியாவும் கௌதமும், அதாவது இலக்கியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் நமக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கௌதம் வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சர்ப்ரைஸ்லாம் கொடுக்கறது இல்லை. அவர் எந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் சொல்லாம இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே மிகப்பெரிய நல்லதா இருந்துட்டு இருக்கும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ எஸ்எஸ்கேவை மீட் பண்ணி பேசுறதுக்காக போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மகேஷை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே இருந்துட்டு, அம்மா ஃபோனில் பேசுகிற விஷயமா இதெல்லாம், நீ முதல்ல நேராவா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன், நடந்ததெல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றமா வந்து சொல்லி இப்போது எஸ்எஸ்கேவை மீட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போகிறா. அந்த இடத்துல எஸ்எஸ்கே இருந்துட்டு, இங்கே பாருமா, நீ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்றமா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட சொல்லி நம்ம முதல்ல அந்த மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ள சொல்லணும். ஏன்னா மகேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற மி மிகப்பெரிய ஆஹ், ஒரு உளவாளி. அவன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்தான் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளோட மொத்த ரகசியமே வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மகேஷை போட்டு தள்ளுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போடுறா. அதாவது அந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டு இருக்கா. இப்போ நம்ம ஆஹ், வெங்கட்ராமன் வந்துட்டு அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து, அதாவது விக்ரமோட விஷயம் ஏற்கனவே தெரியும், ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கார்ல வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் என்ன பேசுறாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல மகேஷை போட்டு தள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த அஞ்சலி வந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட பேசிட்டு இருக்கிறதையும், அதே மாதிரி கௌதமியும் இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறதையும் கேட்டு பயங்கர அதிர்ச்சியான வெங்கட்ராமன் வந்துட்டு நேரா போயிட்டு நம்ம கார்த்திக் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பா இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம அஞ்சலியோட வருகைக்காக தான் இப்போ நம்ம கார்த்திக்கும் வெங்கட்ராமனும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் இருந்துட்டு, எங்க போயிருந்த அஞ்சலி, நீ எங்க போயிருந்த, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அப்படியே மழுப்பி மழுப்பி பேசின உடனே கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்து அஞ்சலியை போட்டு பொளந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்ளோ நாளா தப்பிச்சுட்டு இருக்கா, எப்படியாச்சும் சீக்கிரமா மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா, கீழ ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.